இலங்கையின் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யார்? அது பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இலங்கையின் புதிய ஜனாதிபதியாகியுள்ள அனுரகுமார திசாநாயக்க பொதுவாக AKD என்று இலங்கை அரசியலில் அழைக்கப்படுகிறார். இவர் கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் 2014 முதல் ஜனதா விமுக்தி பெரமுனா மற்றும் தேசிய மக்கள் சக்தியில் 2019 முதல் தலைவராக இருக்கிறார். 2019 முன்னாள் ஜனாதிபதி வேட்பாளராகிய இவர் மீண்டும் 2024 இலங்கை ஜனாதிபதி தேர்தலுக்கான தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு தற்போது மிகப்பெரிய அளவில் வெற்றி கண்டு இலங்கையின் ஜனாதிபதியாக அரியணை ஏறியுள்ளார். அனுரகுமார திசாநாயக்க 1968 ஆண்டு நவம்பர் மாதம் 24ஆம் திகதி வடமத்திய மாகாணத்தின் அனுராதபுரம் மாவட்டத்தில் உள்ள தம்புதேகம கிராமத்தில் பிறந்தார். இவரது தந்தை ஒரு கூலி தொழிலாளி மற்றும் அவரது தாயார் ஒரு இல்லத்தரசி. மிகவும் எளிமையான குடும்பத்தில் இவர் பிறந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தம்புத்தேகம காமினி மகா வித்தியாலயம் மற்றும் தம்புத்தேகம மத்திய கல்லூரியில் தனது கல்வியை கற்றிருக்கிறார். கல்லூரியிலிருந்து சிறப்பாக படித்த அவர் பல்கலைக்கழக நுழைவுத் தேர்வில் முதல் மாணவராகவும் தேர்வானாராம். பள்ளி பருவத்திலிருந்து JVP கட்சியில் தீவிரமாக ஈடுபட்ட இவர் 1987 JVPயில் இணைந்து மாணவர் அரசியலில் தீவிரமாக ஈடுபட்டு 1987 தொடக்கம் 1989 வரை JVP கட்சி போராட்டங்களில் ஈடுபட்டாராம். 1987 முதல் முழு நேர அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறார் அனுரகுமார திசாநாயக்க. இவர் 1995 சோசலிச மாணவர் சங்கத்தின் தேசிய அமைப்பாளராக ஆனார் மற்றும் JVPயின் மத்திய செயற்குழுவிலும் நியமிக்கப்பட்டாராம். 1998 JVPயின் பொலிட் பீரோவுக்கு நியமிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. 2000ஆம் ஆண்டு இலங்கை நாடாளுமன்ற தேர்தலை தொடர்ந்து JVPயின் தேசிய பட்டியலில் இருந்து எம்பியாக தேர்வாகியிருக்கிறார். 2001ஆம் ஆண்டு இலங்கை நாடாளுமன்ற தேர்தலை தொடர்ந்து மீண்டும் எம்பியாக நியமிக்கப்பட்டார். 2004ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் JVP Sri Lanka சுதந்திர கட்சியுடன் இணைந்து ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் ஒரு அங்கமாக போட்டியிட்டிருந்தது. இதில் அவர்கள் 39 இடங்களை கைப்பற்றினார்கள். இதில் அனுரகுமார திசாநாயக்க குருநாகல் மாவட்டத்திலிருந்து சுதந்திர கட்சியிலிருந்து பாராளுமன்றத்திற்கு தேர்வு செய்யப்பட்டிருந்தார். 2004 ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி JVP கூட்டு அரசாங்கத்தில் விவசாய, கால்நடை, காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சராக நியமிக்கப்பட்டார். இலங்கையில் நடந்த மக்கள் புரட்சி போராட்டத்திற்கு இவர் முக்கிய காரணமாக இருந்திருக்கிறார். இலங்கையில் மக்கள் போராட்டங்களை முன்னெடுத்தார். அங்கே பணத்தின் மதிப்பு சரிந்து 16 மணி நேரத்திற்கு மேலாக மின்வெட்டு போன்ற விடயங்களுக்கு எதிராக கடுமையான போராட்டங்களை மேற்கொண்டார். இதனால் அவர் மக்களிடையே புரட்சி நாயகனாக பார்க்கப்பட்டிருக்கிறார். 2019ஆம் ஆண்டு நடந்த பொதுத் தேர்தலில் 3.16 வீத வாக்குகளை அனுரகுமார திசாநாயக்க பெற்றிருந்தார். இன்று இளைஞர்களின் பேராதரவோடு 42.31 வீத வாக்குகளோடு ஜனாதிபதியாகியுள்ளார். இருந்தாலும் ஈழத்தமிழர்கள் மத்தியில் அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு மிகப்பெரிய ஆதரவு கிடைக்கவில்லை என்பது ஒரு பக்கம் இருக்க, பதவியேற்பின் பின் ஜனாதிபதியாக உரையாற்றும் போது எனக்கு வாக்களித்தவர்களை விட என்னில் நம்பிக்கை வைக்காதவர்களின் நம்பிக்கையை நான் பெறுவதே அவசியம் என்று தெரிவித்துள்ளமை நாட்டு மக்கள் மத்தியில் ஒரு பாரிய எதிர்பார்ப்பையும் ஒரு பாரிய மாற்றத்தையும் ஏற்படுத்தும் என்ற நம்பிக்கையை உருவாக்கியிருக்கிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.